வரலாறு. பிரபலமான விஷ்ணு தலங்களில் ஒன்றான அழகர் மலையில் அமைந்துள்ள பழமுதிர்சோலை அல்லது சோலைமலை முருகப் பெருமானின் அறுபடை வீடுகளில் ஆறாம் படை வீடாக திகழ்கிறது. அருணகிரிநாதர் திருப்புகழில் இத்தலம் பற்றி பாடியுள்ளார். மதுரையிலிருந்து பதினைந்து மைல் தொலைவில் அமைந்துள்ளது சோலைமலை. சோலை வெற்பு, ரிஷபகிரி, குலமலை, குலகிரி, பழமுதிர்ச்சோலை, பழமுதிர்சோலை மலை எனும் பழம்பெருந்தலம். இத்தலம் அழகர் மலையில் அமைந்து விளங்குகின்றது. மதுரை மாநகரிலிருந்து வடக்கே சுமார் இருபத்தொன்று கிலோமீட்டர் தூரத்தில் மலை மேல் மூன்று கிலோமீட்டர் உயரத்திலும் கடல் மட்டத்திலிருந்து சுமார் ஆயிரத்து நூறு அடி உயரத்தில் அமைந்துள்ளது. பழமுதிர்சோலைக்கு சற்று உயரத்தில் நூபுர கங்கை என்ற புனித தீர்த்தம் அமைந்துள்ளது. இதற்கு சிலம்பாறு என்ற பெயரும் உண்டு. ஆயிரம் ஆண்டுகளுக்கும் மேலாக இந்த தீர்த்த தண்ணீர் வந்து கொண்டிருப்பதாக கூறுகிறார்கள். மலை உச்சியில் இந்த தீர்த்த தண்ணீர் ஓரிடத்தில் விழும் வகையில் ஏற்பாடு செய்திருக்கிறார்கள். இந்த இடத்தில் ராக்காயி அம்மன் கோவில் அமைந்துள்ளது. இந்த அம்மனை வழிபடச் செல்பவர்கள் நூபுர கங்கை விழும் இடத்தில் புனித நீராடிச் செல்வதை வழக்கமாக கொண்டுள்ளனர். இந்த தீர்த்த தண்ணீரில்தான் புகழ்பெற்ற அழகர் கோவில் பிரசாதமான சம்பா தோசை தயார் செய்யப்படுகிறது. பழமுதிர்சோலை முருகனுக்கு உகந்த நாளாக வெள்ளிக்கிழமை கருதப்படுகிறது. அன்றைய தினம் முருகனுக்கு தேனும் தினை மாவும் நைவேத்தியமாக படைக்கப்படுகிறது. திருமணத்தடை உள்ளவர்களும் புத்திர பாக்கியம் வேண்டுபவர்களும் கல்வியில் சிறந்து விளங்கவும் இங்கு வழிபாடு செய்கின்றனர். பிரார்த்தனை நிறைவேறியதும் முருகனுக்கு பாலபிஷேகம் செய்து வஸ்திரம் சாத்தி வழிபாடு செய்கின்றனர். முக்கிய திருவிழாக்கள்: தமிழ் வருடப்பிறப்பு, வைகாசி விசாகம், ஆடி கிருத்திகை, ஆவணி பூரத்தில் வருஷாபிஷேகம், கந்தசஷ்டி, கார்த்திகை சோமவாரம், திருக்கார்த்திகை, பங்குனி உத்திரம். நேரங்கள்: காலை ஆறு மணி முதல் மாலை ஆறு மணி முப்பது நிமிடம் மணி வரை.